ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அரேபியர் சிக்கன் கறி அதை வந்து எளிமையாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வதங்குற நேரத்தில் வெங்காயம் ஒரு 150 கிராம் நறுக்கி வச்சதை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். பொன்னிறமாக அது வர்ற நேரத்தில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுதை அதோட சேர்த்து மறுபடியும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். அதுவும் நல்ல பொன்னிறமாக அடுப்பை கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக அதையும் நம்ம இஞ்சி பூண்டு வெங்காய துண்டுகள் எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தக்காளி கொத்தமல்லி நறுக்கி வச்சுருந்ததை ஒரு 150 கிராம் தக்காளியும் கொத்தமல்லியும் கொஞ்சம் அதையும் போட்டு நம்ம நல்ல பொன்னிறமாகவே அதையும் நல்லா வதக்கி எடுத்து அதை ரொம்பையும் வேகமாக தீய வைக்க வேண்டாம், கொஞ்சமாக தீய வச்சுக்கிட்டு வதக்கி எடுத்துட்டு அரேபியர்கள் விரும்பக்கூடிய அந்த சிக்கனுக்கு வந்து நம்ம டொமேட்டோ பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்கணும். டொமேட்டோ பேஸ்ட்டு ஒரு 60 கிராம் அப்படி சேர்த்துக்கிட்டு அதையும் கொஞ்சம் நம்ம வதக்கி எடுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம துண்டு துண்டாக வெட்டி வச்சுருந்த சிக்கன் பீசஸை மேலே நம்ம அதோடு சேர்த்து அதையும் நம்ம நல்லா கழுவி எடுத்து நம்ம அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலையோடு கொஞ்சம் நம்ம அதை வதக்கணும். அதனால் நம்ம சிக்கன் பீசஸ்லாம் கொஞ்சம் இந்த அளவு தான் இருக்கும். அரேபியர்கள் ரொம்ப சின்ன துண்டாக வெட்ட மாட்டாங்க, இப்படி கொஞ்சம் பெரிய பீஸாக தான் இருக்கும். அதையும் சேர்த்து நம்ம சட்டியில் அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு அதை இது சிக்கன் மட்டும் நம்ம பண்ண போகிறதில்ல, சிக்கன் கூட நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறோம். அந்த வெஜிடபிள்ஸு சேர்த்து அதோட சிக்கனும் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள், அப்புறமா ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு கரம் மசாலா, மறுபடியும் அரபிக் மசாலான்னு ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக காரமும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து சிக்கன் மேகின்னு ஒன்று உண்டு, அதையும் நம்ம ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிக்கன் பீசஸோட நம்ம அந்த மசாலாவை நம்ம ஒன்றா தட்டிடலாம். தட்டிட்டு அதையும் நம்ம நல்ல ஒரு கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கு தேவையான கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கிடணும்.
ரொம்பையும் ஸ்லோவாக இருக்க வேண்டாம், ரொம்பையும் ஃபாஸ்ட்டாக இருக்க வேண்டாம். இப்போ நம்ம வந்து இந்த எல்லாமே ட்ரை ஆகுது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதாவது கொஞ்சம் மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணிக்கிட்டு அதை கொஞ்சம் ரெண்டுமே நல்ல நல்ல ஓரளவுக்கு ஒரு கொதி வரக்கூடிய அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்துக்கிடணும். இப்போ வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேவரில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேவர்லேயே நம்ம கொஞ்சம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கிது. அரேபியர்கள் விரும்பக்கூடிய அந்த டேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். மசாலா வந்து ஓரளவுக்கு தான் சேரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகும்போது தான் கொஞ்சம் நல்ல மசாலா சேரும். இப்போதைக்கு இந்த அளவுக்கு தான் மசாலா இருக்குது. அதில் இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் காய்கறிகள் வெட்டி வச்சுருக்கோம். அந்த காய்கறிகளும் நம்ம கேப்சிகம், அந்த கேரட்டு அந்த மாதிரி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம ஒன்றா தட்டிக்கிட்டு அதையும் நம்ம ஒன்றா வேக வைக்கணும். வேக வைக்கும் போது இந்த சிக்கன் பீசஸோட இந்த இதெல்லாம் போடும்போது இதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் வேகக்கூடிய நேரத்துக்கு இதுக்கும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிடணும். கொஞ்சம் எல்லா பக்கமே மசாலா படுத அளவுக்கு நம்ம வந்து அதை கிளறி விட்டுக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் இது மீடியம் ஃப்ளேவரில் இருக்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் போல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். அந்த மசாலா வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகாத வரைக்கும் இது பண்ணணும். மேட்ச் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நம்ம நல்லாவே கிளறி விடணும். எல்லா பக்கமும் நல்லா மசாலாலாம் இதானதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே நம்ம ஒரு டைம் எடுத்து 15 நிமிஷத்துக்கு நம்ம அதை வந்து கொஞ்சம் மூடி வச்சிடணும். மூடி வச்சாச்சுன்னா நம்ம அரபியின் அப்படின்னாலே நமக்கு அந்த ஒரு லெமன், ட்ரை லெமன் சேர்ப்பாங்க. அந்த ட்ரை லெமன் சேர்த்தா தான் அந்த அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு பீஸு சிக்கன் பீஸஸோட அந்த ட்ரை லெமனும் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா இது ஒரு 15 நிமிஷம் போதும். 15 நிமிஷம் நம்ம டைம் வச்சு அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா தேவையான அளவு சரியான நேரத்தில் நமக்கு சுவையான அரபி சிக்கன் வெஜிடபிள் சேர்த்த சிக்கன் தயாராகிடுச்சு. நம்ம இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அருமையான சுவையான அரபியர்கள் மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மெத்தடில் நீங்களும் பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். அவங்க எல்லாமே கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் குறவாக தான் தெரியும். அரபியர்கள் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க இதை.
இந்த வெஜிடபிள் வந்து எல்லா கேரட்டும் கேப்சிகம் அப்புறமா அந்த மாதிரி நம்ம என்ன காய்கறினாலும் நம்ம சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அங்கே புளிப்பு கொஞ்சம் சேர்ப்பாங்க. கொஞ்சம் தக்காளியும் டொமேட்டோ பேஸ்ட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுனால அது கூட லெமன் பீஸும் போடுறதுனால கொஞ்சம் புளிப்பாக தெரியும். ஆனால் அரேபியர்கள் விரும்பக்கூடியது இந்த மாதிரி தான் சிக்கன் பீஸு போட்டு வெஜிடபிள் போட்டு பண்ணுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முழுமையாக காணொலியை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.